Jebam TV நேயர்களே, ஒரு முக்கியமான காரியத்துக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். ஒரு பெண் கைது செய்யப்பட்டிருக்கிறார், கஞ்சா சப்ளை செய்ததாக அநேக பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இது ஒரு திருமணத்துக்கு முன்பாக நடக்கிற அந்த பேச்சுலர் பார்ட்டியில் இந்த நிகழ்வு நடந்திருக்கு. இன்றைக்கி நிறைய பேர் கஞ்சாவை பயன்படுத்துகிற ஒரு சூழல் தமிழகத்தில் இருக்குது. அதில் பெண்களும் நிறைய பேர் ஈடுபட்டிருக்காங்கன்றதான் வேதனைக்கான ஒரு காரியம். அவர்கள் விற்கிறவராகவும் இருக்கிறாங்க, அநேகர் அதுக்கு அடிமையாகவும் இருக்கிறாங்க. கண்டிப்பாக இதற்காக நம்ம ஜெபிக்கணும், இதை கடந்து போகக்கூடாது இந்த செய்தியை. யோவான் எட்டு முப்பத்தாறின் படி குமாரன் அவர்களை விடுதலையாக்கணும். அப்போ தான் ஒரு மெய்யான விடுதலையை அவர்களாக பார்க்க முடியும். ஒரு மெய்யான விடுதலையை உணர்ந்து தங்கள் வாழ்க்கையை நரகத்தின் பாதையில் கொண்டு போகாமல், இந்த உலகத்தினுடைய பாவத்தின் பாதையில் கொண்டு போகாமல், இதனால் சரீரத்தில் எத்தனையோ பலவீனங்கள் அவங்களுக்கு வரும். இதெல்லாம் அவங்க அறியாமல் செய்கிற இந்த காரியத்தை அவங்க விடுதலையாக்கப்படும்படி உங்களுக்கு தெரிஞ்ச உறவுகள், நண்பர்கள், அப்படி யாராவது வேறு என்ன மது பழக்கம் எதுக்கு அடிமையாக இருக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்காகவும் இந்த நாளை ஜெபிங்க. அப்படி இந்த நாளை நம்ம முடிவு பண்ணுவோம். நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.
நான் இந்த நியூஸ் ப்ரேயரை பார்த்தேன் பாஸ்டர், கண்டிப்பாக நான் ஜெபிக்கிறேன் பாஸ்டர்னு சொல்கிறவங்க இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு எஸ்ன்னு ஒரு டெக்ஸ்ட் அனுப்புங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.